வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் 29ஆம் நாள். எவ்வளவு அழகா ஆண்டாள் நாச்சியார் கண்ணன் கிட்ட என்னென்னலாம் வேணும்னு கேக்குறான்னு பாப்போமா? சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனங்காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் அப்படின்னு உருகி உருகி பாடுறா ஆண்டாள் நாச்சியார். கண்ணா, விடியற் காத்தாலேயே எழுந்து உன்னுடைய பொன் போன்ற பாதங்களை வணங்குவதற்காக நாங்க ஓடோடி வந்திருக்கோம் கண்ணா. எதுக்கு தெரியுமா? பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்துல பிறந்த நீ நாங்க செய்யற சின்ன சின்ன விரதங்கள் எல்லாம் கண்டுக்காம விட்டுறாத கண்ணா. நாங்க என்ன நீ தரக்கூடிய அணிகலன்களுக்காக பொருளுக்காக விரதம் இருக்கிறோம்னு நினைக்கிறியா அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் கேக்குறா. ஏன்னா இதுக்கு முந்தின பாடல்கள்ல அவ என்ன கேட்டா, சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம், இந்த அணிகலன்கள்லாம் கூட ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு நெய்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, இப்படி எல்லாம் எனக்கு வேணும், எல்லா பொருளும் வேணும், சாப்பிடுறதுக்கு சாப்பாடு வேணும், எனக்கு நெய் சோறு வேணும், எல்லாம் கேக்குறாங்க. அதனால இந்த மகிழ்ச்சிக்காகத்தான் நாங்க நோன்பு இருக்கிறோம்னு நினைச்சிராத கண்ணா. நாங்க அதுக்காக விரதம் இருக்கல, பின்ன எதுக்காக விரதம் இருக்கோம் தெரியுமா? ஏழேழு ஜென்மத்துக்கும் ஏழேழு பிறவிக்கும் நீயே எங்க குலத்துல வந்து ஆயர் குலத்துல பிறக்கணும் கண்ணா. உனக்கு மட்டுமே நாங்க சேவகம் செய்யணும் கண்ணா. அந்த பாக்கியத்தை அந்த புண்ணியத்தை எங்களுக்கு கொடு கண்ணா. எங்க குலத்துல எங்களோட வந்து பிறந்தா உனக்கு சேவை செய்யற பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த பாக்கியத்தை மட்டும் கொடு, அந்த விருப்பத்தை மட்டும் நிறைவேற்று கண்ணா. வேற எந்த விருப்பமும் எங்க மனசுல கிடையாது. ஒருவேளை வேற ஏதாவது ஆசைகள் எங்க மனசுல இருந்தா அதை நீ அழிச்சிடு கண்ணா. இது மட்டும்தான் என்னுடைய ஆசை என்று சிற்றம் சிறுகாலை வந்துன்னை சேவிப்பதற்கு காரணமே இதுதான் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் விழுந்து விழுந்து வணங்குறா கண்ண பரமாத்மாவை. ஆயர்குல பெண்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து கண்ணன் கிட்ட வரம் கேட்கிறாங்க. நாங்க இதைத்தான் கேட்கிறோம் என்று ஆண்டாள் நாச்சியார் எவ்வளவு அழகா கண்ணனுடைய அருளுக்காக வேண்டி நிற்கிறார். நாமும் கண்ண பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி அவனுடைய பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.